ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைய மறுதினம், அதாவது புதன்கிழமை, மாலைய பட்சமானது பிரதமை திதி முதல் ஆரம்பிக்கிறது. இன்று திங்கட்கிழமை, இன்னைக்கு பதினாறாம் தேதி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பதினேழு, நாளைக்கு நாளைய மறுதினம் பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலைய பட்சத்துடைய முதல் நாள் பிரதமை திதி தர்ப்பணத்திலே பலவிதம், அப்படி ஒவ்வொரு திதிக்கும் பல விதம் இருக்கின்றது. இப்படி உங்கள் மனதில் எதெல்லாம் யாராருக்கெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, இதுபடி சித்தர்கள் சொல்லிய மகான்கள் சொல்லிய எங்களுடைய வாத்தியார் சொன்னபடி பண்ணினால் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பிரதமை திதி தர்ப்பணத்தினுடைய முதல் பெயர் சகஜீவன சேதன தர்ப்பணம். என்ன செய்யணும்? எள்ளோட துளசி சேர்த்து துளசி இலைகளை பெருமாள் நாம் நாராயணா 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 பெருமாளுடைய நாராயண பேரை சொல்லி தர்ப்பை சட்டத்தின் மேல் வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். தானம் என்ன பண்ணணும்? இட்லி, இடியாப்பம், பணியாரம் இவற்றின் மேல் துளசி தளங்கள் வைத்து ஜல சுக்ல விதர்ப்பண தர்ப்பணம். ரெண்டாவது, குழந்தை இல்லாமலே போய் இறந்தவர்களுக்கு அன்றைக்கு பிரதம திதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுவோம். தானம் என்ன செய்ய வேண்டும்? பால் பாயசம், திரட்டு பால், நம்ம பால் கோவான்னு சொல்கிறோம் இல்லையோ, அது திரட்டு பால் வீட்டிலே செய்வார்கள். இப்படி மூன்றாவது தர்ப்பணம் அன்றே பிரதம திதி அன்னைக்கு மூன்றாவது முறை, மூன்றாவது மெத்தட், தேர்டு மெத்தட் க்ஷீர சுக்ல வர்ண தர்ப்பணம். கருக்கலைக்கப்பட்ட பிண்டங்களுக்காக எத்தனையோ இடங்களிலே இது நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பிண்டங்கள் பேயாக ஆவியாக சுற்றி கொண்டிருக்கின்றது. அதுக்கு தானம் பசுமாடோ எருமாடோ கண்ணு போட்ட மூன்று நாளுக்குள்ளே கிடைக்கின்ற பாலானது முழுமையான சீம்பால், எட்டு நாள் வரையும் பண்ணலாம். அந்த சீம்பாலில் செய்யப்பட்ட ரசகுல்லா இல்லை அல்லது ரசகுல்லாவை வாங்கி தானம் பண்ண வேண்டும். சர்க்கரை வியாதியால் இறந்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? பிரதம திதியிலே தர்ப்பை சட்டத்தில் வன்னி இலைகளை வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன தானம் செய்ய வேண்டும்? அரிசி பாயசம், பால் பேணி, ஆப்பம் இதை பித்திருக்களுக்கு படைத்து தானம் செய்யுங்கள். கண் திருஷ்டி இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்தாவது முறை பிரதமை திதியிலே இதெல்லாம் ஒரே முதல் நாளே வருகின்றது. அந்த கண் திருஷ்டி நல்ல கதராடையை ஏதாவது ஒரு இறைமூர்த்திக்கு சுவாமிக்கு சாத்திட்டு தானம் செய்தால் பணவரவு முறையான வழியில் பெருகி வந்துவிடும். பாருங்க, பிரதம திதியில் நல்ல கதர் ஆடை, நூலாடை. இப்படி ஆறாவது விதமான தான தர்ம தர்ப்பணம். மன அபிஷ்ட, நம்மளுடைய ஆசைகள் அபிலாஷைகள், ஜன தர்ப்பணம். பன்னெண்டு புள்ளிகளாலான மாவுல பச்சரிசி மாவுல கோலமிட்டு அதன் மேல் தர்பை சட்டம் வைத்து இதை ஒரு தாம்பாளத்தில் இந்த மாதிரி கோலமிடுவது ரொம்ப நல்லது. தரையில் பண்ணுவதை விட ஒரு பித்தளை தாம்பாளம், எந்த இடத்திலும் நாம் எவர் சில்வர் ஸ்டீல் சொல்வதே இல்லை, பித்தளை, காப்பர், வெள்ளி இது பண்ணுவோம். இப்படி பன்னெண்டு புள்ளிகளாலான பச்சரிசி மாவு கோலமிட்டு அதன் மேல் தர்பை சட்டம் விட்டு பன்னெண்டு துளசி இலைகளை பரப்பி தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏழாவது முறை, பெற்றோர் இல்லாத பெண்ணை ஏமாற்றி சொத்துக்களை அபகரித்தோர், இவ்வகையிலே பிறரை ஏமாற்றியோர் செய்ய வேண்டியது இப்படி. வாழை இலை நடுவிலே பச்சரிசியை நிறைய பரப்பி நான்கு பாலாடை சங்குகளை வைத்து அவற்றின் நுனி ஒன்று ஒன்றோடு, அதாவது மூக்கானது நுனி மூக்கானது ஒன்றோடொன்று தொடுமாறு அமைத்து சங்குகளின் மேல் தர்பை சட்டம் அமைத்து காமதேனு பசுமடி காம்பு சங்கு என்கின்ற ஒரு சங்கினால் தீர்த்தம் சேர்த்து எள்ளுடன் தண்ணீர் சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆண் வாரிசு இல்லாமல் இருந்த இயக்கங்கள் தணிவதற்கு இறந்தவர்களுக்கு முழு தாமரை மலரின் மேலே தர்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம் செய்யுங்கள். வாகன விபத்து, போர் என்றவாறாக அப்படி மரணம் அடைந்தோருக்கு தர்ப்பணம் கொடுத்து நல்ல ஆடைகளை தானம் செய்வது விசேஷமான பலன்களை தரும். பத்தாவது, வழுக்கை தலையோடு இறந்தவர்கள். ஒரே கவலையாக இருக்கும், வழுக்கை தலை வந்துருத்தேன் அந்த மாதிரி இறந்தவர்கள் நம்ம வீட்டில் இல்லை என்றாலும் பல கோடி இடங்களிலே பல பேருக்கு பல குடும்பத்தில் நடந்திருக்கலாம். இல்லை என்றாலும் நீங்கள் செய்யுங்கள். நுனி வாழை இலையின் மேல் உளுந்து தானியத்தை பரப்பி அதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து அதன் மேல் முழு வெள் தாமரை, அதாவது முழு உளுந்து, அதன் மேல் தர்ப்பை சட்டம், அதுக்கு மேலே வெள்ளை தாமரை அல்லது வெண் பட்டு துணி அல்லது புது வெள்ளை வஸ்திரம், புது வெள்ளத்துண்டு வைத்து கங்கை, காவிரி போன்ற புனிதமான நதிகள் தீர்த்தத்திலே பச்சை கற்பூரம் நறுமண வாசனையோடு நீர் வார்த்து தர்ப்பணம் செய்யுங்கள். சிறு வயதிலே, குறிப்பாக மூன்று வயதுக்கு உள்ள இறந்தவர்களுக்கு அன்றே தர்ப்பணம் எப்படி செய்யணும்? மந்தார இலை மேல் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம். லிங்கத்திற்கு வலப்புறம் ஆவுடை உள்ள கோவில்களில் அபிஷேக நீர், லிங்கத்திற்கு வடக்கே கோமுகம் பார்த்த அந்த லிங்கமானது கிழக்கே பார்க்கும்.
தானம் என்ன செய்ய வேண்டும்? தேங்காய், நிலக்கடலை, விளாம்பழம், வாதாங்கொட்டை போன்ற ஓட்டு வகை கனிகள் இவைகள் தானம் பண்ணுவோம். பேச இயலாமல் இருந்தவர்களுக்கு, ஒன்று ஊமையாக இருந்தவர்களுக்கு, இல்லை கடைசி நேரத்தில் கோமா ஸ்டேஜில் ஏதோ ஒரு காரணத்தில் பேச முடியாமல் இருந்தவர்களுக்கு திருச்செந்தூர் நாழி கிணற்று நீரினால் அங்கேயே கடற்கரையில் தர்ப்பணம், அன்னதானம், முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு எளிய முறை தர்ப்பண பூஜை முறைகள் என்கின்ற எங்களுடைய ஆசிரமத்தின் பாகம் முதல் பாகம் பாகம் முத ஒன்றாவது பாகம் முதல் பாகத்தை வாங்கி நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது நாள் துதியை திதி தர்ப்பணம் வியாழக்கிழமை. பூரண சாப நிவர்த்தி தர்ப்பணம். கணவன் மனைவி இவரிடையே மன அமைதியே இல்லாமல் அப்படி வாழ்ந்து இறந்து போனவர்கள், மடிந்தவர்கள், குடும்ப வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டு இறந்தோருக்காக பாப விமோச்சன தீர்த்தம் உள்ள இடங்களில் தர்ப்பணம். திருப்பதி, திருநெல்வேலி, கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் என்ற பெயர் கொண்ட திருத்தலங்களில் அமைந்து உள்ள கோயில், திருக்குளம், திரு இடைமருதூர், திரு அண்ணாமலை, அங்கே உள்ள சிவகங்கை தீர்த்தம், காசி, ராமேஸ்வரம், திருநள்ளாறு மற்றும் பாப விமோச்சன தீர்த்தம் உள்ள இடங்கள். தானம் என்ன செய்ய வேண்டும்? கடலை சுண்டல் தானம். இதெல்லாம் முன்னால் முன்னாலே ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது துதியை திதிக்கு நிறைய விதமான தர்ப்பணங்கள். பாரிய சாப விமோச்சன தர்ப்பணம். அக்கா தங்கைகளை மணந்து அதில் ஒருவரோ அல்லது இருவருமே இறந்து இருந்தால் அவர்களுக்காக தர்ப்பணம். இந்த காலத்தில் அப்படி தான் நடக்குது. தானம் என்ன செய்யணும்? சுண்டை வத்த குழம்பு சாதத்துடன் அரிசி விடாம். இறந்தவர் ஒல்லியா ஒல்லியாக இருந்து இறந்திருந்தால் ஜவ்வரிசி விடாம். இறந்தவர் குண்டாக இருந்தால் அப்படி ஜவ்வரிசி விடாம், அரிசி விடாம். மூன்று, வீரிய சாப விமோச்சன தர்ப்பணம் என்று ஒன்று இருக்கிறது. திருமணம் ஆகாமல் இறந்த நாத்தனாருக்காக தர்ப்பணம் கொடுக்கின்ற வியாழக்கிழமை தர்ப்பண நாள். தானம் அகத்திக்கீரை பொரியல், குழம்பு சாதம் இவைகளை தானம். இறந்தவர்கள் ஒல்லியாக இருந்தால் முறுக்கு தானம் கொடுங்கோ. குண்டாக இருந்து இறந்திருந்தால் ஜவ்வரிசி வடாம் சேர்த்து தானம் கொடுங்கோ. வியாழக்கிழமை அதே சுவாச நோயால் துதியை திதி சுவாச நோய், ஆஸ்மா, டிபி அப்படி இறந்தோருக்கு சக்கர தீர்த்தம் மற்றும் சூரிய தீர்த்தம் உள்ள ஆலயங்களில் தர்ப்பணம் கொடுப்பது மிக நல்லது. அன்னைக்கு என்ன தானம் செய்ய வேண்டும்? இல்லத்திலேயே மஞ்சளை இடித்து தயாரித்த குங்குமம், சர்க்கரை பொங்கல், செந்தாமரை நிறத்தில் உள்ள ஆடை தானம். பல சோபித தர்ப்பணம். ஊனமுற்றோர் விதவைகளை திருமணம் செய்து பெற்றோர்களின் மன விருப்பத்துக்கு எதிராக மாறாக திருமணம் செய்து பல துன்பங்களை எதிர்ப்புகளை ஏற்று வாழ்ந்து இறந்தோர்க்கு காசி தலத்தில் இருந்து முறையான தட்சிணை மற்றும் தான தர்மம் செய்த பின்னர் எடுத்து வரப்பட்ட மண்ணை பரப்பி அதன் மேல் மல்லிகை பூக்களை பரப்பி இதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம். காசி திருமண் கிடைக்காவிட்டால் அந்த காசி மண்ணுக்கு அதுக்கு உயர்வு திரு என்கின்ற உயர்வு கிடைக்காவிட்டால் கங்கை, காவிரி, தாமிரபரணி போன்ற புண்ணிய நதி தீரங்களிலிருந்து பெறப்பட்ட மண்ணில் கங்கை நீரை ஊற்றி அதன் மேல் மேற்கண்ட முறையில் தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலாத்கார கர்ம வினைகள் தீர பாலாடை சங்கு கொண்டு நீர் வார்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஆண்கள் கருப்பு எல்லையும் பெண்கள் வெள்ளை எல்லையும் கொண்டு தர்ப்பணம் செய்யலாம். உறக்கத்திலேயே உயிர் பிரிந்தவர்களுக்கு வியாழக்கிழமை வருகின்ற இத்தனை விதமான தர்ப்பணங்கள். தூங்கிட்டே இருந்தாங்க சார், இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி உறக்கத்திலேயே உயிர் பிரிந்தவர்களுக்கு திருநெல்வேலி அருகே உள்ள வகுளகிரி நதிக்கரையிலே தர்ப்பண பூஜை. கெட்ட கனவுகள் மற்றும் கணவன் பிள்ளைகளின் தீய வழக்கங்கள் நீங்கள் இந்த தர்ப்பணம் அருமையாக உதவும். தானம் என்ன செய்யணும்? புளியோதரை புளியோதரை இரு மனைவியரோடு வாழ்ந்து இறந்தவர்களுக்கு நுனி வாழை இலையிலே இரு பாகங்களாக பிரிக்கப்பட்ட முந்திரி பருப்புகளை, முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சிக்கோங்க, தூள் தூளாக பண்ணக்கூடாது, ரெண்டு பக்கமாக ரெண்டு பாகம் அந்த முந்திரி பருப்புகளை பரப்பி, விலை ஜாஸ்தின்னு நினைக்காதீங்க, பலன் ஜாஸ்தி உங்களுக்கு வரப்போகுது. அவற்றின் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து வில்வமும் துளசியும் உரிய நீரால் தர்ப்பணம். தானம் என்ன செய்யணும்? இரண்டு ரெண்டாக உள்ள முந்திரி வேர்க்கடலை போன்றவற்றால் செய்யப்பட்ட உணவு, வேஷ்டி சட்டை, புடவை ரவிக்க, தோடுகள், மூக்குத்தி கண்ணாடி போன்ற இரட்டை பொருட்கள் ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்து அருளி உள்ள திருத்தலங்களில் செய்வது அதிகமான பலன்களை கொடுக்கும். இறந்து போன தம்பிகளுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு வியாழக்கிழமை துதிய திதியிலே நுனி வாழை இலை மீது துவரை தானியத்தை, முழு துவரை தானியத்தை கிடைக்கவில்லை தோரம்பருப்பு பரப்பி அதன் மேல் தர்ப்பை சட்டத்தை அமைத்து செம்பருத்தி, விருட்சிப்பூ, செவ்வரளி ஆகிய மூன்றையும் இல்லை என்றால் அதில் ஏதாவது ஒன்றையாவது வைத்து அதன் மேல் நிறைய பரப்பி தர்ப்பண பூஜை செய்யுங்கள். பத்தாவது முறை வாழ்வில் நல்ல மாற்றம் காண கூந்தலூரில் ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தி சன்னதிகளுக்கு இடையே அமர்ந்து தர்ப்பண பூஜை. அதாவது நாச்சியார் கோயிலிருந்து இரவாஞ்சேரி செல்லும் இடத்திலே கூந்தலூர் ரோமரச மகரிஷி இருக்கார், தாருகாவனேஸ்வரர். அங்கே செய்ய வேண்டிய தானம் தக்காளி, பீட்ரூட்டு இவை சேர்ந்து செய்யப்பட்ட கலந்த உணவு, கரும் திராட்சை, சிகப்பு நிற பன்னீர் திராட்சை. பேச்சாளராக வாழ்ந்து இறந்தவர்களுக்கு, அதாவது வக்கீல், டீச்சர், உபன்யாசகர், பேச்சாளர் போன்றவர்களுக்கு கோவில் கலசங்களை பார்த்தவாறு இளநீரால் தர்ப்பணம் அளிப்பது அற்புதமான பலன் தரும். தானம் என்ன செய்ய வேண்டும்? தேன் உங்களுடைய தந்தையோ தா உங்களுடைய பாட்டனாரோ அந்த மாதிரி இருந்தால் கோயில் கோபுரத்தை கலசத்தை பார்த்து கொண்டு வியாழக்கிழமை செய்ய வேண்டிய தர்ப்பணம். அன்னைக்கு என்ன தானம் செய்யணும்? தேனில் ஊறிய அத்திப்பழம், மாம்பழம் மற்றும் நெல்லிக்காய். இப்படி வியாழக்கிழமை வருகின்ற வாகன விபத்தில் சிக்கி அவதிப்பட்டு ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவர்களுக்கு தொடர்ந்து தர்ப்பணம் அளித்தலால் செவ்வாய் லோகத்தில் அவர்களுக்கு ஆத்ம மருத்துவம் நிகழ்ந்து ஆன்ம சாந்தி ஏற்படும். பதிமூன்று, உறக்கமே இல்லாமல் கெட்ட கனவுகளால் அவதியுறுவோர் தம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் கெட்ட கனவு வராது. தானம் என்ன செய்ய வேண்டும்? புதிய பாய், புதிய தலகணி மற்றும் புதிய போர்வை. பதினாலாவது விதம், சர்க்கரை சம்பந்தமான நோய்கள் பரம்பரம் பரம்பரை பரம்பரையாக வந்து துன்புறுத்தாமல் இருக்க திருவிடைமருதூர் சிவாலய குளக்கரையில் தர்ப்பணம் செய்தால் பலன் அற்புதமாக இருக்கும். தானம் இனிப்பு பொருள்கள். பதினைந்து, விஷம் அருந்தி இறந்தவர்களுக்கும் நினைவு வராமலே அப்படியே கோமா ஸ்டேஜில் இறந்தவர்களுக்கும் இளநீரால் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதற்கு முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு எளிய முறை தர்ப்பண பூஜை முறைகள் பாகம் முதலில் கொடுக்கப்பட்டுள்ளதை வாங்கி படித்து அதற்போல் தெலுங்கில் தொடர்ந்து பார்ப்போம். மூன்றாம் நாள் திருதியை திதி தர்ப்பணம் தயாராக இருங்கள். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உன்னுடையதே அருளாளார் நார்த்தம். ஒரு தேதி, அதாவது ஒரு திதிக்கே பத்து பதினைந்து விதமான முறையிலே விதவிதமான காரியத்திற்காக நீங்கள் பரிகாரம் செய்வது போல் இந்த தர்ப்பணம் அமையும். கண்டிப்பாக இந்த தர்ப்பணத்தை நீங்கள் நாலு பேருக்கு அனுப்பித்தாலும் அவர்களில் ஒருவர் உங்களை நினைத்து சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துவார்கள், ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா. வெள்ளிக்கிழமை தர்ப்பணத்தை பற்றி அடுத்தது பார்ப்போம்.